திமுக சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து செஞ்சியில் கண்டன பொதுக்கூட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி திருவண்ணாமலை சாலை இந்தியன் வங்கி எதிரில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாடு போராடு தமிழ்நாடு வெல்லும் ஒன்றிய அரசுக்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செஞ்சி கிழக்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய பெருந்தலைவரும் விஜயகுமார் தலைமை தாங்கினார். மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன் அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் தலைமையில் கழக பேச்சாளர் ஈரோடு இறைவன், ஆலந்தூர் மலர் மன்னன் ஆகியோர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன உரை நிகழ்த்தினர். இக்கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
அண்ணன் தலைவர் ஸ்டாலினுடைய உரை இந்தி எதிர்ப்பு உரைதான். இனத்தை உருவாக்கி தந்தவர் நீதி கட்சியினுடைய தலைவர் பனகல் அரசர். நம்ம டி நகருக்கு போனோம்னா பனகல்
மாட்டோம், விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு ஒன்றுபட்டு போராடுவோம், ஒன்றுபட்டு போராடுவோம். போட்டி போட்டுக்கொண்டு அங்கே பட்டிமன்றம் நடத்துவதை போல பேசினார்கள். நிறைவாக நான் பேசுவதற்கு
இந்தியர்கள் அமெரிக்காவில் வேலைக்கு சென்ற இந்தியர்களை அமெரிக்க அரசாங்கம் வெளியேற்றுகின்ற நேரத்தில் அவர்களை கையிலே விலங்கு மாட்டி இந்தியாவுக்கு அனுப்புகிறார்கள். அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இதுவரையிலும் ஒரு வார்த்தை கூட பேசாத மோடி தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியர்களுக்கு விரோதமானவர். 10 பணக்காரர்களுக்காக அடிமைப்பட்டு கொண்டு இந்திய நாட்டை பணக்காரர் மத்தியிலே, கார்ப்பரேட் கம்பெனிகள் மத்தியிலே அடகு வைக்கிற மோடிக்கு இன்றைக்கு பல்வேறு சூழ்ச்சிகள் காரணமாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு இன்றைக்கு இட்டுக்கட்டையாக இருக்கிறார். எனவே நேர காலத்தை கருதி.